சுதந்திர காட்டு என்பது இன்னும் ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆட்சிகள் இலங்கை அரசில் பேரினவாத சக்திக்கு மத்தியில் ஆட்சிகள் மாறலாம், தமிழர்களின் அவலக்காட்சி மாறவில்லை என்பதுதான் உண்மையான யதார்த்தம். ஆகையினால் தான் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை பெரும்பான்மை அரசு தாங்கள் ஒரு நிகழ்வாக விழாவாக அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்ற போது வடகிழக்கில் தமிழ் தேசிய பரப்பில் வலிந்து காணாமக்கப்பட்ட உறவுகளும் பண்ணையாளர்களும் அனைத்து தமிழ் உறவுகளும் தமிழ் தேசியத்தை நேசிக்கின்ற அனைவரும் ஒன்றிணைந்து இலங்கையின் பேரினவாத சக்தியின் சுதந்திர நாள் வடகிழக்கு தமிழ் மக்களாகிய எங்களுக்கு ஒரு கரிநாள் என்பதை பிரகடனப்படுத்தி நாங்கள் இன்று சிதறுதங்காய் உடைத்திருக்கின்றோம். எங்களது அவல குரல்களும் அவல நிலைகளும் இன்று இந்த சிதறுதங்காய் போல் விரண்டு இனி வரும் காலத்திலேயாவது சர்வதேச சர்வதேசங்களாவது தலையிட்டு வடகிழக்கில் வலிந்து காணாமக்கப்பட்ட அம்மாக்கள் முன்னூறுக்கு மேற்பட்ட உறவுகளை நாங்கள் இழந்து ரோட்டில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களை வலிகளையாவது சர்வதேச நீர்ந்து பார்த்து இந்த புதிய அரசு என்று சொல்லிக்கொண்டு தங்களை பரிணாமத்தில் காட்டிக் கொண்டிருக்கின்ற இந்த இலங்கை அரசோட தாங்கள் எந்த நிலைமையிலாவது பேசி எங்களுக்கான நீதிய நியாயத்தை பெற்றுத்தர வேண்டும் என்றதோடு தொடர்ந்து இலங்கை அரசு ஆக்கிரமித்து வருகின்ற போதும் நாங்கள் இன்றும் ஒரு அவல நிலையில் தான் இருக்கின்றோம். எங்களுக்கு பல காணாமக்கப்பட்ட அம்மாக்களுக்கான தடை உத்தரவுகளை செய்து எங்களது உறவுகளை தேடுகின்ற ஒரு போராட்டத்தையும் எங்களது நீதி குரலையும் நசுக்கின்ற சக்தியை இந்த அரசும் இன்றும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றது. எனவே ஆட்சி மாறினாலும் தமிழ் மக்களின் அவல காட்சி மாறவில்லை என்பதுதான் யதார்த்தம். எனவே வடகிழக்கில் நாங்கள் சுய கௌரவமாக தமிழ் மக்கள் நடாத்தப்படும் வரைக்கும் தமிழர்களாகிய எங்களுக்கு இலங்கை பேரினவாத அரசின் சுதந்திர நாள் கரிநாள் என்பதுதான் உண்மை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிரித்தானியாவினுடைய காலனித்துவத்திலிருந்து இந்த இலங்கை தீவு விடுபடுகின்ற பொழுது நாட்டினுடைய ஒட்டுமொத்த இறைமையும் வந்து சிங்கள தேசத்திடம் கையளித்து விட்டு சென்று சென்றிருக்கின்றார்கள்.
எங்களை பொறுத்த மட்டிலே பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கின்றது. எழுபத்தேழு வருடங்களாக இலங்கைக்கு சுதந்திரம் கொடுத்ததாக கூறிக்கொண்டு இங்கே வந்து இந்த தீவிலே வந்து ஒரு இடத்தை அடக்கி ஒடுக்கின்ற செயற்பாட்டை இந்த அரசு, இந்த நாட்டினுடைய அரசு செய்து வருகின்றது என்பதை நன்கு அறிந்தும் கூட இதுவரைக்கும் வந்து அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு பிரித்தானியா செயற்படவில்லை என்பது மிகவும் ஒரு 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 முக்கியமான ஒரு விடயம். இந்த விடயத்திலே தங்களுடைய பூகோள அரசு நலன்களை கருத்தில் கொண்டு இந்த இலங்கை தீவிலே தமிழ் மக்களை தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்கின்ற செயற்பாட்டிலே பிரித்தானியா, இந்தியா போன்ற நாடுகள் தங்களோட நலனுக்காக பயன்படுத்தி வருகின்றது. அந்த அடிப்படையிலே சிங்கள தேசம் தனியாக அந்த இறைமையை பிடிச்சு வச்சிருக்கின்றது. தமிழ் மக்களுடைய இறைமையை கையளிக்கும் வரை இந்த போராட்டம் வடக்கு கிழக்கு தேசத்திலே எங்கள் மக்கள் மீது நடந்த இன அழிப்பு தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த அதற்கு எதிர்த்து வந்து இந்த தமிழ் மக்கள் வந்து வடக்கு கிழக்கிலே எங்களுடைய இருப்புகளை பாதுகாப்பதற்காக நாங்கள் தினம் தினம் போராடி கொண்டிருக்கின்றோம். இன்றும் கூட இந்த தீவிலே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இருக்கின்றது. இந்த ஆட்சி மாற்றம் ஒரு சர்வதேச அரங்குக்கு ஒரு ஒரு நல்ல முகத்தை காட்ட வழிக்கிருக்கின்றது. இங்கே வந்து அதிலே ஒரு மிக முக்கியமான பிரச்சனையா இருப்பது, இங்கே புதிய ஒரு அரசியலமைப்பு நிறைவேற இருக்கின்றது. இந்த அரசியலமைப்பு விடயத்தை ஏற்கனவே வந்த அரசாங்கங்கள் ஏதோ தமிழ் மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை தங்களுடைய அரசியல் யாப்பின் அமைப்பின் ஊடாக ஏதோ ஒரு திருத்தங்களை செய்து அல்லது அந்த அரசியலமைப்பை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொண்டதாக காட்டுவதற்காக ஒவ்வொரு அரசாங்கங்களும் இந்த அரசியலமைப்பு உருவாக்க முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றது. இது கடந்த நல்லாட்சி காலத்திலே ஒரு ஒற்றையாட்சி அரசியலமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வரைவு கிடக்கின்றது. அந்த வரைவை இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த அனுர அரசு அதை தமிழ் மக்களாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நிலப்பாடை ஏற்படுத்துவதற்காக அவர்கள் ஒரு சர்வதேசத்துக்கு அந்த மொழியத்தை காட்டினால்தான் இந்த நாடு ஒரு வங்குரோத்து நிலையில நிற்கின்றது. இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்காக சர்வதேசத்துக்கு இந்த அரசியலமைப்பு உருவாக்கி காட்டுவதன் மூலம் தமிழ் மக்களும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு கோணத்தை காட்டுவதற்காக இந்த செயற்திட்டத்தை அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்கள். இன்றைக்கு இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற ஆட்சி மாற்றம் என்பது தமிழ் மக்களுடைய பாதிப்பு, தமிழ் மக்களுடைய அழிப்பு, இன அழிப்பு விதத்திலே எந்த விதத்திலும் வந்து அவர்கள் நிறுத்தவில்லை. தொடர்ந்தும் வந்து அவர்கள் இன அழிப்பு விவகாரங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்களுடைய காணிகள் திருகோணமலையில் தொடர்ச்சியாக அபகரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த மண்ணிலே சட்ட விரோதமாக விகாரைகள் எழும்பிக் கொண்டிருக்கின்றது. இந்த இந்த மண்ணிலே தமிழ் மக்களுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு வருகின்றது. சிறையிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அவர்கள் தொடர்ந்தும் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அமைச்சர்கள் கருத்து விடுகின்றார்கள். இங்கே ஒருத்தரும் அரசியல் கைதிகள் இல்லை என்று கருத்து வெளியிருக்கின்றார்கள். இவ்வாறு தமிழ் மக்களையும் இந்த உலகத்தையும் வந்து ஏமாற்றுவதற்காக இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. வந்து வழமை போன்ற ஒரு கரிநாளாக நாங்கள் வடக்கு கிழக்கிலே தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாங்கள் இந்த கரிநாளை வந்து அனுஷ்டித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றும் கூட இந்த மாவட்டத்திலே இந்த போராட்டத்தை நடக்கு நடத்துவதற்கு எங்களுடைய இந்த ஒழுங்குபடுத்தலிலே ஈடுபட்ட தலைவிகளுக்கும் அதிலே பொறுப்பாக நின்றவர்களுக்குமாக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இது உண்மையிலே வந்து ஒரு அடக்குமுறை. இந்த அடக்குமுறை என்பது இந்த நாட்டிலே தொடர்ந்து இருக்கின்றது. ஆட்சி ஜனாதிபதியாக வருகின்ற பொழுது இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு மிக மோசமாக மனித உரிமையை பாதிக்கின்ற சர்வதேச சட்டங்களை மீறுகின்ற ஒரு பெரிய சட்டம் இருக்கின்றது. அதான் அந்த கொடிய பயங்கரவாத சட்டம். அந்த சட்டத்தை நீக்குவேன் என்று சொல்லி வந்தார். ஆனால் இதுவரைக்கும் அந்த சட்டத்தை அகற்றவில்லை. அதுக்கான அந்த அந்த சட்டம் தான் இந்த மக்களை இந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றது. ஆகவே இந்த அரசு ஒரு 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 காற்று போன வண்டியை ஓட்ட வழிக்கிடுகின்றது. எங்களை பொறுத்த மட்டிலே இந்த நாட்டினுடைய எந்த தலைவர் அனுரல்ல எந்த தலைவர் வந்தாலும் தமிழ் மக்களுடைய இனப்பிரச்சினைக்கு ஒரு நிரந்தரமான தமிழ் தேசத்தை அங்கீகரிக்காமல் நீங்கள் இந்த வண்டியை ஓட்ட முடியாது. இது மக்களை ஏமாற்றுகின்ற வித்தை. தயவு வாக்களிக்க வைக்கின்ற செயற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே மக்கள் இந்த இந்த பொய்யான முகத்துக்கு நீங்கள் உடன் உடந்தையாக இருக்கக்கூடாது. வடக்கு கிழக்கிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே என்பிபி ஆசனங்கள் எங்கள் மக்களாலே அளிக்கப்பட்டிருக்கின்றது. அது அவர்களுக்கான அந்த ஆசனங்களுக்கான வாக்குகள் அளிக்கப்பட்டதற்கான நோக்கம் தமிழ் தேசிய பரப்பில் இருக்கின்ற சில நேர்மையற்ற தலைவர்கள் சில நேர்மையற்ற தலைவர்களுடைய செயற்பாடு தான் எங்களுடைய இந்த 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 சீட்டுகளுக்கு போற இந்த என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. ஆகவே இந்த இந்த முறை நீங்கள் எங்களுடைய மக்கள் இந்த விடயத்தை நன்கு சிந்தித்து செயற்பட வேண்டும். இந்த என்பிபி அதாவது ஏவிபிஆர் இருந்த காலத்திலே வடக்கு கிழக்கில் இவர்கள் மேற்கொண்ட படுகொலை என்பது மிக மிக முக்கியமான படுகொலைகள். இறுதி முள்ளிவாய்க்காலில் கூட வந்து போதிய அளவு இளைஞர்களை அனுப்பி அங்கே எங்களோட மக்களை படுகொலை செய்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களிலே மிருகத்தனமான கொடூரமான படுகொலை நடந்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் எத்தனையோ படுகொலை நடந்திருக்கின்றது. இந்த படுகொலைக்கு பின்னணியா இருந்தது இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட ஒரு கிளர்ச்சியாளர்கள் தான். ஆகவே எங்களோட மக்கள் நிச்சயமாக இனி வரும் காலங்களிலே நீங்கள் உங்களோட வாக்குகள் அளிக்கப்படுவது எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பில் நபர்களை தவிர ஏனைய தரப்புகளுக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை கொடுத்தீங்கன்னா உங்களோட தலையில நீங்களே மண்ணளிக்கிற மாதிரி போய்விடும். ஆகவே இந்த இடத்திலே நான் மிக வினயமாக கேட்டுக்கொள்வது, வர இருக்கின்ற அரசியல் அமைப்பு மூன்று வருடத்துக்கு பிறகு வர இருப்பதாக அரசாங்கம் அறிவித்திருக்கிறது.
சுதந்திர தினம் என்று ஸ்ரீலங்கா அரசினால் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த திரண தினத்தினை நாங்கள் கரிகா கரிநாளாக நான் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு திருமலை நடேசன் அவர்கள் தேசிய கொடி என்று சொல்லப்பட்ட சிங்க கொடியினை கலட்டுவதற்காக கம்பத்தில் ஏறிய பொழுது அவர் மிக வஞ்சகமாக இனவாத காடையர்களால் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட தினத்திலிருந்து தமிழர்களுக்கு ஒரு கரிநாளாகவே தொடர்ந்து நாங்கள் தமிழர்கள் இந்த நாளை கடைபிடித்து வருகின்றோம். எனவே இன்றைய நாள் அடுத்த தட அடுத்த முறையாவது நாங்கள் கரிநாள் இல்லாத ஒரு நாளாக கட பிரகடனப்படுத்தப்பட்டு நடக்க வேணுமாக இருந்தால் இந்த தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற அநீதிகளுக்கு நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டு.